யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சதயம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். சதய நட்சத்திரம் கும்ப ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி ராகு. சதய நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு தசையில் தான் பிறக்கிறாங்க. ராகு தசை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது வருஷம் பேலன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த தசை அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு தசை வந்துடும். குரு தசை ஒரு பதினாறு வருஷம். ஸோ இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இந்த தசைகள் தான் போகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய தசை ஆரம்பிக்கும். சனி தசை வந்து ஒரு பத்தொம்போது வருஷம். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தசைகளையே போய்கிட்டு இருக்கு. இதில் வந்து படிப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது படிப்பு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு புதனுடைய அமர்வு பொறுத்து தான் படிப்பில் தடங்கல்கள் வராமல் உங்களால் படிக்க முடியும். புதன் வந்து பார்த்திங்கன்னா ராகுவோட பிடியிலேயோ அப்படி இல்லைன்னா அஸ்தங்கமாகியோ உங்களுக்கு நீசமாகியோ இருந்தால் படிப்புகள் தடைப்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இள வயதில் வேலைக்கு போகிறது, குடும்ப பாரம் தலைக்கு வர்றது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப இளகிய மனசுக்காரங்க தான். ஆனாலும் இளகிய மனசுக்காரங்கன்னு சொன்னால் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப காத்திரமான குரலோடு இருக்கவங்க, சத்தமாக பேசக்கூடியவங்க, எதுவாக இருந்தாலும் சட்டு சட்டுன்னு கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியவங்க. இந்த காரணத்தினாலேயே என்னதான் சாஃப்டான பர்சன்னு சொன்னாலும் உங்களோட உள் மனசு யாருக்குமே புரிய வராது. எந்த விஷயத்தில் நீங்கள் இறங்கி எல்லாருக்கும் உதவிகள்னு செஞ்சாலும் கூட நல்ல பேர்லாம் வாங்கவே முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம கொஞ்சம் முறப்பாகவே இருக்கிறவங்க, நமக்கு கனிவாலாம் பேச தெரியாது அப்படின்ற காரணத்தினால என்ன ஆகும்னா அவங்க வந்து ரொம்ப மோசமான ஆளுங்க அப்படின்ற மாதிரியான பேரெல்லாம் வாங்குவீங்க. இது மனசுக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். இருந்தாலும் கூட நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு தோரணைகளை கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கணும். சற்று சுயநலவாதம் அப்படின்றது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். அதுக்குள்ளே ஒரு பொதுநலம் இருக்கும், ஆனால் அது ரெண்டாவது பட்சம் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபிஷாக யோசிக்கிறீங்க அப்படின்றதான் முதல்ல வெளியே தெரியும். ஸோ நீங்கள் யோசிக்கிற விஷயம் கூட வெளியே தெரியாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். உண்மையாக சொல்லணுன்னா சதய நட்சத்திரக்காரங்க ரொம்ப குழந்தை குணம் அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே இவங்களுக்கு மறைச்சி பேசவோ அதை வந்து உஷாராக அதை வந்து வெளியே காட்டாமல் மறைக்கிறது இந்த மாதிரி விஷயமெல்லாம் அவ்வளோ ஹேண்டில் பண்ண தெரியாது. இந்த காரணத்தினாலேயே மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க. விளையாட்டுத்தனமான மனுஷங்க தான் அவங்க. வந்து போட்டி பொறாமைகள், சின்ன சின்ன விஷயத்தை கூட சவால் விட்டு பேசக்கூடியது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைத்தனமான ஒரு குணம்தான். இதுலேயே இருக்கிறவங்க ஃபேமிலிக்காக அர்ப்பணிப்போடு இருக்கக்கூடிய நபர்கள். அதாவது குடும்பத்தை வந்து எப்படியாவது நல்லபடியாக கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு எல்லா பொறுப்பையும் தலையில் போட்டு போராடக்கூடிய நபர்கள் தான். எவ்வளவு வேணாலும் தியாகம் செய்வாங்க அப்படின்லாம், எவ்வளவு சம்பாதிச்சாலும் ரொம்ப அசால்ட்டாக செலவு செய்யக்கூடிய நபர்கள். பேர் வாங்கலையே அப்படின்றதுக்கு ஒரு ரீசன் என்னென்னா அங்கீகார குறைபாடுகள், சில நட்சத்திர தோஷம் காரணமாக வரக்கூடியது தான். அதை நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். சனி தசை ஆரம்பிக்கிற சமயத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இப்போ குரு தசை வந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் போகுதுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த இருபத்தஞ்சி வயசு வரைக்குமே பார்த்திங்கன்னா பெண்களாக இருக்கிற பட்சத்தில் திருமணம் நடந்து முடிஞ்சிட்ருக்கும். ஆண்களாக இருக்க பட்சத்தில் கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சனி தசையில் திருமணம் ஆகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். இப்போ வந்து பெண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பல விஷயத்தில் வந்து அவங்க ஏங்குற மாதிரியான சூழ்நிலைகள் கிடைக்கும். ராகு வந்து அதிபதியாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால குழந்தைகள் தாமதம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. டக்குன்னு குழந்தை பிறக்கலை அப்படின்றதுனால கொஞ்சம் லேட்டாகி பிறக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு தாக்கங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்களுக்கும் அதே மாதிரி தான், என்ன வேலை செஞ்சாலும் இவங்களுக்கு நல்ல பேர் மாமியார் வீட்டில் கிடைக்காது. அது ஒரு பிரச்சனை. குடும்பத்திலேயே பார்த்திங்கன்னா உழைச்சி கொட்டிகிட்டு இருந்தால் கூட அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இவங்களே ஒன்று ஒன்றா எடுத்து சொல்லணும், இதெல்லாம் நான் செஞ்சேன், இதெல்லாம் நான் பண்ணி முடித்தேன் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் தான் இவங்க பண்ண விஷயங்கள்லாம் தெரியவே வரும். டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிஞ்சாலும் ஒத்துக்க சுற்றி இருக்கவங்களுக்கு மனசு வராது. இது ஒரு பிரச்சனை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய தொழில் அப்படின்னு பார்த்திங்கன்னா திடீர் வருமானங்கள் அதிகமாக வரக்கூடிய நபர்கள், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வேலையில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக முன்னுக்கு வரக்கூடிய நபர்கள் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாருமா சேர்ந்து அதில் நல்ல டாப் லெவலில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகிற மாதிரியான சூழ்நிலை வந்ததுன்னா எப்படியாவது ஒரு சின்ன தடைகள் கொடுத்து உங்களை வந்து ஒரு டவுனில் வைக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வரும். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவுடைய தோஷம், நட்சத்திர தோஷம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராகு தோஷம், அதிபதியும் அவர் தான், தோஷம் கொடுக்குறவரும் அவர் தான். அதனால் என்ன ஆகும்னா நமக்கு பெரிய அளவில் இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம வரோம் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்ட வந்துருச்சுன்னு எதிர்பார்க்கும்போது அங்கே ஒரு அடி விழுந்து ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி கீழத்தள்ளும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ராகு தரும். ராகு வந்து ஒரு மாயன் மாதிரி, அது ஒரு சாயா கிரகம் தான். அந்த காரணத்தினால என்ன ஆகும்னா கிடைக்கிற மாதிரி ஆசை காட்டும், டக்குன்னு புஷ்ஷுன்னு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலைகளில் எப்பயுமே நம்ம வந்து தள்ளிக்கிட்டே இருக்கிற மாதிரியா சுச்சுவேஷன் இருக்கும். மற்றபடி வருமானங்கள்லாம் ரொம்ப நல்ல மாதிரியாக நமக்கு வந்துகிட்ருக்கும். சுக்கிரன் புக்தி எந்த திசைகள் போகிற பட்சத்துலேயும் சுக்கிர புக்திகள் வர சமயத்தில், சனி புக்திகள் வர சமயத்தில் நமக்கு நல்ல சூழ்நிலைகள் அப்படின்றது நிலவும். ராகுவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சந்திரனோ அப்படி இல்லைன்னா செவ்வாயோ சூரியனோ இவங்கெல்லாம் கொஞ்சம் எதிரி கிரகங்கள். இந்த கிரகங்களுடைய திசைகளோ இல்லைன்னா அவங்களோட புக்தி காலங்கள்லையோ சின்ன சின்ன விரக்தி மன சூழ்நிலையெல்லாம் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் என்ன நமக்கு நடக்குது அப்படின்றத முன்கூட்டி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் மனசை நீங்கள் தயார்படுத்திக்கிற பட்சத்தில் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து ஈஸியாக வெளியே வரலாம். இப்போ இந்த ராகு தோஷம் என்னெல்லாம் பண்ணணும்னா இந்த அங்கீகார குறைபாடுகள் கொடுக்கும். வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிம்மதி இல்லாமல் இருக்கும். அதாவது டைம் டு டைம் நம்ம சாப்பிட்றது அப்படின்னு பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் தான் பிரச்சனை பண்ணும். கரெக்டாக சாப்பிட்றதுக்கு சூழ்நிலைகள் உருவாகாது. அது நீங்கள் வந்து சுக்கிரன் சார்புடைய வேலைகள் செய்கிற பட்சத்தில் உங்களுக்கு இதெல்லாம் வந்து லட்சணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிரன் ஒரு காலம் உங்களுக்கு நீசமாக இருக்குது அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறதே ஒரு பிரச்சனையாக இருக்கும். ருசியான சாப்பாடு சாப்பிட்றது ஒரு பிரச்சனையாக இருக்கும். சுக்கிரன் உச்சமாகவோ இல்லை நல்ல நிலைமையிலையோ இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்றது பெரிய அளவில் உங்களுக்கு எதுவும் இருக்காது. அழகாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குளு குளுன்னு இருக்கிற இடத்துல உட்காந்த மாதிரியே சம்பாத்தியம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ராகுவுடைய நட்சத்திரம் சுக்கிர தசை போகிற சமயத்துலையோ இல்லை சுக்கிர புக்தி காலங்கள்லையோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பயுமே ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். உள்ளுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் ரொம்ப ஹாப்பியாக எல்லாரையும் வச்சுப்பீங்க. அந்த மாதிரியான நபர்கள். இப்போ இதுக்குண்டான வழிபாடுகள் என்ன, அதாவது ராகுவோட தோஷம் அப்படின்னும் பொழுது அதற்கு வழிபாடுகள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுவின் அதிபதியான துர்க்கையோட வழிபாடு பண்ணுங்க. துர்க்கையோட வழிபாடு வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் ராகுவால் கிடைக்கக்கூடிய தாக்கங்கள் குறையும். அது மன நிறைவை ரொம்ப ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அங்கீகார குறைபாடுகள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். நெற்றிக்கு என்ன வச்சுக்கலாம்னா திருநீர் வச்சுக்கோங்க. திருநீர் இல்லை சுத்தமான சாம்பல்னு சொல்லுவோம்ல, அதை நெத்திக்கு வச்சுக்கலாம். இதை வச்சுக்கோங்க. வெண்மையான ஆடைகளை பயன்படுத்துங்க. சாம்பல் நிறம் அடிக்கடி பயன்படுத்துங்க. சாம்பல் நிறம் பயன்படுத்தும் பொழுது ராகுவுக்கு ரொம்பவே வந்து பிரீத்தி அடைஞ்ச மாதிரி இருக்கும். அதை பயன்படுத்துங்க. கோவில்களுக்கு போனீங்கன்னா எண்ணெய் தானமாக வாங்கி கொடுங்க. அதை விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. எண்ணெய்னா நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தா போதுமானது. மற்றபடி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தவறுகள், அதாவது யாருக்காவது ஏதாவது துரோகம் செய்கிற மாதிரி சூழ்நிலைகள் ஏற்பட்டதுன்னா தயவு செய்து செய்யாதீங்க. அதனால் பெரிய தாக்கங்கள், கர்மாக்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ராகுவுடைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா கொடுக்கும். அதே மாதிரி மொத்தமாக வழித்து வாங்கிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, தவறுகள் செய்யும்பொழுது தான் இந்த நட்சத்திரம் அதோட சுயரூபத்தை காட்டும். ஸோ ரொம்ப உஷாராக இருக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக இருக்கணும், மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுமானது. தொடர்ந்து சிவ வழிபாடு செய்கிறதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சதயம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.